Yogam Wellness நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மள பல பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா அது ஆர்த்ரைஸ் ஜாயிண்ட் பெயின் தாங்க. ஸோ இதுக்கு மருந்து மட்டுமே போதாது, நம்ம ஜென்டிலான ஒரு ஜாயிண்ட் மொபிலிட்டி எக்ஸசைஸ் பண்றது மூலியமா ஜாயிண்ட் எல்லாமே நல்லா ஃபிளெக்சிபிளா இருக்கும் அண்ட் நமக்கு ஏற்படக்கூட வலியையும் ரெடியூஸ் ஆகும். சில பேருக்குலாம் பார்த்தோம்னா காலைல தூங்கி எந்திரிச்சோடனே கால் வந்து கீழே ஊன முடியாது. ஸோ அந்த அளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒரு பெயின் இருக்கும். அதே மாதிரி நம்ம ஒரு சொம்பு எடுக்கிறோம் அப்படின்னா எம்டி சொம்பு கூட நம்மளால கையில எடுக்க முடியாது. அந்த அளவுக்கு இந்த மூட்டுகள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பெயின், ஹெவியான பெயின் இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்கவங்க வந்து மருந்து மட்டுமே எடுத்துட்டு வருவாங்க. ஸோ மருந்து கூட சேர்ந்து நம்ம இந்த மாதிரி ஒரு ஜென்டலான எக்ஸசைஸ் பண்றது மூலியமா ப்ராப்ளமும் சால்வ் பண்ணிக்கலாம். அட் the same time நமக்கு அந்த பெயின் இருக்கும் இல்லைங்களா, ஸோ பெயினையும் நம்ம ரெடியூஸ் பண்ணிக்கலாம். ஸோ என்ன எக்ஸசைஸ் அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய Yogam Wellness YouTube சேனலை Subscribe பண்ணி கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் பட்டனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து வார்ம் அப் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு வந்து நம்மளோட மூட்டுகளை ஃபஸ்ட் நம்ம தயார் பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரிஸ்ட் சர்க்கிள் பண்ண போகிறோம். ஸோ நம்ம கைகள் இப்படி சைடில் வச்சுக்கோங்க. சைடில் வச்சுட்டு ரிஸ்ட் மட்டும் இப்படி சர்க்கிள் பண்ணுங்க ஒரு 5 கவுண்ட்ஸ். ஸோ அப்படியே ஆப்போசிட்டில் ஒரு 5 கவுண்ட்ஸ். ஸோ கை நல்லா ஸ்ட்ரைட்டாக வச்சு உங்கள் ரிஸ்ட்டை மட்டும் இப்படி நல்லா சர்க்கிள் பண்ணணும். ஸோ அதே மாதிரி ரைட் ஹேண்டில் ஸோ கை நல்லா ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு ஸோ அதே மாதிரி ரிவர்ஸ் ஒரு 5 கவுண்ட்ஸ் 5 கவுண்ட்ஸ் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தது நம்மளுடைய கால் மூட்டுகள் இந்த மாதிரி நல்லா கீழே ட்விஸ்ட் பண்ணி நல்ல ஒரு ரொட்டேஷன். அதே மாதிரி ஆப்போசிட் சைட் 5 கவுண்ட்ஸ். ஸோ அதே மாதிரி லெஃப்ட் லெக்கு இந்த மாதிரி நல்லா ட்விஸ்ட் பண்ணி அதே மாதிரி ஆப்போசிட் சைட் ரெண்டு சைடுமே ஒரு 5 கவுண்ட்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வார்ம் அப் பண்ணிட்டு நம்ம எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட் எக்ஸசைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் அண்டு ரிஸ்ட் மொபிலிட்டி. அதாவது நம்மளுடைய கைகளை வந்துட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க, லைட்டாக டைட்டன் பண்ணிக்கோங்க. இப்படி கைகள் மேலே நல்லா இது பண்ணிக்கோங்க. ஸோ இப்படி பண்ணும்போது உங்களுக்கு இந்த இடத்துல நல்லா ஒரு பெயின் உங்களுக்கு ஃபீல் ஆகும். ஸோ ஒரு 10 கவுண்ட்ஸ் அப்படியே ஹோல்ட் பண்ணிவிட்டு தென் அப்படியே ரிலாக்ஸாக ஓப்பன் பண்ணுங்கள். Close, open, close, open.
க்ளோஸ், இந்த மாதிரி ஒரு 10 கவுண்ட்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கைகள் வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக நீட்டிக்கோங்க. கைகளை க்ளோஸ் பண்ணிட்டு நம்மளுடைய ரிஸ்ட் மட்டும் இந்த மாதிரி நல்லா ஒரு ரொட்டேட் பண்ண போகிறோம். ஸோ கிளாக் வைஸ், அதே மாதிரி ஆன்டி கிளாக் வைஸ் ஒரு 10 10 கவுண்ட்ஸ் வச்சுக்கோங்க. கை நல்லா இப்படி மாதிரி கை மடக்கக்கூடாது, நல்லா கை ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். இப்படி பண்ணுறது மூலிமா நம்ம கைகள் இருக்கக்கூடிய ஸ்டிஃப்னஸ் குறைக்கும். அதே மாதிரி ஆர்த்ரைட்ஸ் பெயின் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாமே ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ அடுத்து என்ன எக்ஸசைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஷோல்டர் இருக்கு இல்லைங்களா, ஷோல்டரை வந்து நம்ம ஃபார்வர்ட் அண்ட் பேக்வேர்டில் வந்து நம்ம ரொட்டேட் பண்ண போகிறோம். ஸோ இப்படி பண்ணுறது மூலிமா நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஷோல்டர் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். அண்ட் சில பேர்லாம் வந்துட்டு ரொம்ப நேரம் உட்காந்துட்டே ஒர்க் பண்ணுவாங்க, அதனால ஏற்படக்கூடிய வலிகள் வந்து ரெடியூஸ் ஆகும் அண்ட் ஸ்டிஃப்னஸ் வந்து குறையுங்க. ஸோ எப்படின்னு பாருங்க, நம்மளுடைய ஷோல்டரை வந்துட்டு இந்த மாதிரி நல்லா ட்விஸ்ட் பண்ணி மேலே எடுத்து வந்து நல்லா ஒரு 5 கவுண்ட்ஸ், அதே மாதிரி பேக் சைட். ஸோ இந்த மாதிரி ஸ்டார்டிங் பண்ணுறவங்க ஒரு 5 கவுண்ட்ஸில் ஆரம்பிங்க. ஆனால் கண்டினியூவாக பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 கவுண்ட்ஸ் 20 கவுண்ட்ஸ் பண்ணுறது ரொம்பவே நமக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீ எக்ஸ்டென்ஷன். அதாவது நம்ம இது மாதிரி ஒரு சேரில் உட்காந்துக்கோங்க. சேரில் உட்காந்துட்டு ஸோ கால்கள் வந்துட்டு இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு நீட்டிட்டு ஒரு 5 செகண்ட்ஸ்க்கு அப்படியே ஹோல்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அப்படியே ஸ்லோவாக கீழே வைங்க. ஸோ எகெயின் ஆப்போசிட் லெக் அப்படியே பொறுமையாக கீழே வைங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு 10 கவுண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி பண்ணுறது மூலிமா நமக்கு நீ வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தனாக இருக்குங்க. ஸோ சில பேருக்குலாம் பார்த்தீங்கன்னா படிக்கட்டு ஏறும்போது இறங்கும்போது ஒரு விதமான சவுண்ட்லாம் கேட்கும். ஸோ அவங்க டக்குன்னு அவங்களால ஏற முடியாது, டக்குன்னு இறங்க முடியாது. ஸோ அதே அட் சேம் டைம் ஒரு இடத்துல உட்காந்து டக்குன்னு வேகமாக எந்திரிக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு நீ உங்களுக்கு ரொம்பவே ஸ்ட்ரென்த்தனாக இருக்கும். அண்ட் முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு காலையில் தூங்கி எந்திரிச்சோன்னு நான் சொன்னேன் இல்லையா, நம்ம தூங்கி எந்திரிச்சோன்னா காலை நம்மளால கீழே ஊண்ட முடியாது, ஒரு மாதிரி வலிக்கும்னு சொன்னோம் இல்லையா, அந்த பெயின் வந்து ரிலீஃப் ஆகும். ஆர்த்தரைஸ் சம்மந்தப்பட்ட அந்த வலி வந்துட்டு கண்டிப்பாக ரெடியூஸ் ஆகும். வாதத்துக்கான அடுத்த எக்ஸசைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கால்கள் இப்படி ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு உங்கள் கால்கள் என்ன பண்ண போறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்ட்ரைட் பண்ணணும். தென் அப்படியே வந்துட்டு மடக்கி கீழே வந்துட்டு ஃப்ளோர் டச் பண்ணணும்.
ஸோ இந்த மாதிரி பண்ணுறது மூலியமாக நம்ம கால்களில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வீக்கம் இருந்துச்சு அப்படின்னா ரெடியூஸ் ஆகும் அண்ட் பிளட் சர்க்குலேஷன் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ஸோ அடுத்தது ஆங்கிள் ரொட்டேட் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி லைட்டாக காலை லிஃப்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு 5 கவுண்ட்ஸ் ஃபார்வர்ட் அண்ட் பேக்வர்ட் லைட்டாக கால் லிஃப்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ரெண்டு காலுமே பண்ணணும். பிளட் சர்க்குலேஷன் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். நம்மளுடைய சேனல்ல அடுத்த வீடியோ என்ன வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ சண்டே. அதாவது நிறைய பேர் வந்து சண்டே வீட்டில் இருப்போம், ஆனால் எப்போவுமே வந்துட்டு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாகவே இருப்பாங்க, ஒரு ஃப்ரீயாகவே இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் எப்படி நம்ம ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ யாரெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கீங்களோ சண்டே அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா டில்ட் ஹெட் ரொட்டேட் பண்ண போகிறோம். ஸோ அதாவது நம்மளுடைய கழுத்து இருக்கு இல்லைங்களா, ஸோ கழுத்து இந்த மாதிரி லெஃப்ட் சைடு நல்லா ஸ்ட்ரெச் பண்ண போகிறோம் and right side forward and backward நல்லா ஸ்ட்ரெச் கொடுக்கணும். 10 கவுண்ட்ஸ் பண்ணுங்க. நெக்கு ஸ்டிஃபாக இருக்கும் இல்லையா, அது எல்லாமே ரெடியூஸ் ஆகும். அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா ஹெட்டேக் வந்து தலைவலி வந்து குறையுங்க. ஸோ தலைவலிக்கும் போது நம்ம இன்ஸ்டண்ட்டாக மாத்திரை போடாமல் இந்த மாதிரி ஒரு எக்ஸசைஸை வந்து நீங்கள் ஒரு 5 மினிட்ஸ்க்கு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தலைவலி நல்லா ரெடியூஸ் ஆகும். ஸோ அடுத்ததா ஆர்த்தரைஸ் ஜாயிண்ட் பெயின்ல நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா ப்ரீத்திங் ரிலாக்ஸேஷன். எல்லா வியாதிக்குமே வந்து ஸ்ட்ரெஸ் தான் வந்து ஒரு முக்கியமான காரணமா இருக்கு. ஸோ நீங்க ஸ்ட்ரெஸ் அதிகமா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு தேவையில்லாத நோய்கள்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் மைண்டையும் மனசையும் ரொம்பவே நம்ம காமா வச்சுக்கணும். அதுக்கு ப்ரீத்திங் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயங்க. ஸோ ஜஸ்ட் ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துட்டு கம்ஃபர்டபுளா உட்காந்துக்கோங்க. இன்ஹேலும் எக்ஸ்ஹேலும் ஒரு 5 ரவுண்ட்ஸ்க்கு பண்ண போறோம். சின்முத்ரா கையில வச்சுக்கோங்க.
ஸோ ஒரு 5 கவுண்ட்ஸ் பண்ணாலே போதும், உங்கள் அப்படியே மனசு அப்படியே அமைதியாயிடும். ஸோ இதுவே நீங்கள் ஒரு 5 நிமிஷத்துக்கு மட்டும் டெய்லியும் ஒரு ப்ரீத்திங் பண்ணீங்க அப்படின்னா நிஜமாலுமே நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க, அந்த அளவுக்கு வந்துட்டு மனசு ரொம்பவே காம் ஆயிடும். So breathing relaxation is most important. நம்மள பல பேர் பார்த்தோம் அப்படின்னா காலைல தூங்கி எந்திரிச்சோடனே நம்ம பிரிஸ்கா எந்திரிக்கிறோம். ஆனா இந்த ஆர்த்ரைஸ் ப்ராப்ளம் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா காலைல அவங்க எந்திரிக்கிறதுக்கே அவங்களுக்கு ஒரு 5 மினிட்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் காலை கீழே ஊன்றதுக்கே அவங்களுக்கு ஒரு 5 மினிட்ஸ் ஆகும். தண்ணி குடிக்கணும்னா கூட அவங்க சொம்பு எடுத்து குடிக்கும் போது ஸோ அப்படி ஒரு பெயின் இருக்கும். ஸோ அதனால தான் இந்த எக்ஸசைஸ்லாம் நீங்க கண்டினியூஸா பண்ணீங்க அப்படின்னா இந்த ஆர்த்ரைஸ் ப்ராப்ளம் இருக்கவங்க கண்டிப்பா அந்த பெயின்ல இருந்து ரிலீவ் ஆவாங்க. ஸோ உங்க சார்ந்தவங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸா, கொலீக்ஸ், நெய்பர்ஸ் யாராவது இந்த ப்ராப்ளம்ல இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ கண்டினியூவா அந்த எக்ஸசைஸ்லாம் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த வலியில இருந்து அவங்களை காப்பாத்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Yogam Wellness YouTube சேனலை Subscribe பண்ணுங்க. மீண்டும் ஒரு ஹெல்த்தியான இன்ஃபர்மேஷன் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் கவிதா, நன்றி.